ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு விஷயம் ஆரம்பித்தது நிறைய பேர்த்தோட ஒரு மனக்குமுறல்களை சொல்கிற மாதிரி போயிட்டுருக்கு இல்லைங்களா? அது கண்டிப்பாக நானும் பேசணும்னு நினச்சேன். பேசணும்னா நம்மளோட கடமை தான். அந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசுறது நம்மளுடைய கடமை. உங்கள் எல்லாருக்கும் தான், எனக்கு மட்டும் இல்லை. யூடியூப் வச்சுருக்கோம் அதனால் நம்ம இதை பற்றி பேசுகிறோம் அப்படியெல்லாம் இல்லை. ஒரு ஹியூமன் பீயிங்காக இந்த நாட்டில் வாழ்கிற ஒரு பிரஜையாக எனக்கு இதுக்கு ஒரு கடமை இருக்க மாதிரி உங்களுக்கும் இது பேசுகிற பற்றின கடமை இருக்குது. உங்களோட எண்ணங்களையும் நீங்கள் வந்து பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த கமெண்ட்ல நீங்கள் என்னெல்லாம் சொல்ல நினைக்கிறீங்களோ இந்த வீடியோவோட கமெண்ட்ல, அதை வந்து நான் ஒரு வீடியோவாகவே போடுறேன். ஏன்னா உங்களோட கருத்துக்களை நான் வெளியே சொல்லணும் அப்படிங்கறக்காக இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுனாலும் சரி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? அது இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு இல்லை, எப்படி இருந்தாலும் இதுக்கு நீங்கள் போடுற எல்லா கமெண்ட்டையுமே நான் வந்து பதிவு பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு வீடியோவில், ஓகேங்களா? அதனால தயவு செஞ்சு கமெண்ட் போடுங்க. நம்மனால என்ன முடியுமோ அதை நம்ம இந்த உலகத்துக்கு கொடுக்கலாம், சரியா? இந்த விஷயத்துக்கு நம்ம சொல்ல வேண்டியது நம்ம கடமை. நீங்கள் பதிவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது தெருநாய்கள் பற்றின ஒரு பதிவுக்கான வீடியோ தான் இது. உங்களுக்கு தெரியும், தெருநாய்கள் பற்றி ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணாங்க. அதுக்கு வந்து டெல்லி உயர்நீதிமன்றம் அதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு. பட் நிறைய பேர்னால அந்த தீர்ப்பை ஏற்றுக்கவே முடியல. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். டெல்லியில தெருநாய் தொல்லை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, அதனால தெருநாய்களை அப்புறப்படுத்திருங்க அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் அது ஏத்துக்க முடியல, எங்க என்ன பண்ண முடியும், தெருநாய் நாய்னா அது எல்லா பிரச்சனையும் தான் கொடுக்கும், நல்ல நாய்களும் இருக்குது, கொஞ்சம் மோசமா குழந்தைகளை வந்து கடிச்ச நாய்கள் இருக்குது, அப்படி எல்லாருமே எல்லாமே பேசினாங்க. இருக்குதான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லவே இல்லை. அது வந்து முற்றிலும் தவறான விஷயமும் தான். ஒரு நாய் வந்து ஒரு குழந்தைய கடிச்சிடுறது அப்படின்றது மிக மிக மோசமான தப்பான ஒரு விஷயம். அதை ஏத்துக்கவே முடியாது. அது அந்த நாய் பண்ணது தப்பு தான், அதுக்காக அந்த நாயை அப்புறப்படுத்திடலாம் அப்படின்னு சொன்னதையும் நான் ஒன்றும் அதை தப்பெல்லாம் சொல்ல, நடக்கதான் செய்யுது, இல்லைன்னு சொல்லலை. ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு விஷயம் தவறு அப்படிங்கிறது இந்த உலகத்துல இல்லாமல்லாம் இல்லை. நல்லது எவ்வளோ இருக்கோ அதே அளவு கெட்ட விஷயங்களும் இந்த உலகத்துல இருக்கு. இப்ப கடவுளே வந்து பிறப்பையும் கொடுக்கிறார், இறப்பையும் கொடுக்கிறார். அவரே தானே ரெண்டும் செய்றார். கடவுளே தான் இன்பத்தையும் கொடுக்கிறார், துன்பத்தையும் கொடுக்கிறார். ரெண்டுமே அவரே தானே செய்றார். அப்போ இந்த உலகம் அப்படிங்கிறது நல்லதுக்கும் கெட்டதுக்கும் சரிசமமா இருக்கக்கூடிய விஷயம்தான் இந்த உலகம். இந்த உலகத்துல எல்லாமே இருக்கு. ஆனா நம்ம அதாவது அறிவு அப்படின்னு கொஞ்சம் கடவுள் நமக்கு ஒரு புத்தியை கொடுத்துருக்காருல்ல, அந்த புத்தியை வச்சு நல்ல விஷயங்களை நம்ம நிறைய செஞ்சுக்கிட்டு போறோம். அதனால என்ன ஆகுதுன்னா இந்த உலகத்துல அந்த நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குது, கெட்ட விஷயங்கள் குறைஞ்சு போயிடுச்சு. அப்போ இன்னைக்கு பார்க்க போனீங்கன்னா இந்த உலகத்துல 80% நல்லதும் 20% கெட்டதும் இருக்கதான் செய்யுது. எல்லா இடத்துலயும் இருக்கு. நாய் மட்டும் இல்லை, எல்லா மனிதர்கள்ல நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அந்த மனிதர்களை குறிப்பிட்டு சொல்லணும்னு கேட்டா நல்ல வியாபாரிகள் இருக்காங்க. அதாவது நான் நல்ல பொருளை தான் விற்பேன் அப்படின்னு சொல்லி நேர்மையான வியாபாரிகளும் இருக்காங்க. என்ன வேணாலும் விற்பேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மோசமானவங்களும் இருக்காங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு டாக்டர்னா சிறப்பா கரெக்டா மனிதர்களுக்கு சேவை செய்யக்கூடிய டாக்டரும் இருக்கார். இல்ல பணம் வாங்கி எங்க கல்லாப்பெட்டி நிறைச்சா போதுங்கிறவங்களும் இருக்காங்க, இருக்குதானே செய்யறாங்க. ஜோதிடர்கள்ல எங்க மாதிரி ஜோதிடர்கள்ல மிக்க சரியா நான் வந்து இதைத்தான் சொல்லுவேன், தப்பான எந்த விஷயத்தையும் சொல்லவே மாட்டேன் மக்களுக்குன்னு சொல்ற ஜோதிடர்களும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் என் மாதிரி சேனல்ல வந்து சந்திர கிரகணம் வருது, நீங்க சொல்லுங்கம்மா நான் அதுபடி பண்றேன்னு கேட்டு எனக்கு கமெண்ட் போட்டிருக்காங்க. வேற எந்த ஒரு விஷயமானாலும் நீங்க அதை பத்தி பேசுங்கன்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா அவங்க பார்த்துருக்காங்க, இந்த இவங்கெல்லாம் சரியான ஆட்கள், இவங்கெல்லாம் சரியில்லாத ஆட்கள், அந்த சரியில்லாத ஆட்கள் சொல்றது உங்ககிட்ட நாங்க கேட்குறோம் சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி நமக்கு கமெண்ட் போட்டு கேட்குறாங்க. நம்ம சேனலுக்குன்னு இல்லை, பல நல்ல ஜோதிடர்களோட சேனலுக்கு போட்டு கேட்குறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அந்த நல்லதோட சதவீதம் அதிகமா இருக்கு, அவ்வளவுதான். ஓகேங்களா? அது போல இப்போ ஒரு நாய் வந்து ஒரு குழந்தைய கடிச்சிருச்சு, இல்ல பெரியவங்களை இருட்டுல நடந்து போறவங்களை கடிச்சிருச்சு, அந்த மாதிரி ஒரு ஒரு விபத்துக்களை சொல்றாங்க. அது விபத்து தான். அந்த நாய், ஏன்னா எல்லா நாயும் கடிக்கல, ஒரு நாய் தான் கடிக்குது. ஒரு நாய் கடிக்குது அப்படின்னா அது விபத்து. ஓகேங்களா? சரி, அந்த விபத்து நடக்கக்கூடாதுன்னா அந்த நாயை அப்புறப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்றீங்க? எல்லா நாயையும் அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. சரி, ஏன்னா எந்த நாய் கடிக்கும்னு நமக்கு தெரியாது, அதனால நம்ம எல்லா நாயையும் அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிடுறீங்க. ஓகே, அப்புறப்படுத்திடலாம். நான் ஒண்ணு கேட்கிறேன், இந்த விபத்து அப்படின்றது அந்த நாயினால மட்டும்தான் நடக்குதா? ரோட்ல வண்டிகள்லாம் போறப்போ ஒரு வண்டிக்கு ஒரு வண்டிக்கும் இடிச்சிட்டு விபத்து நடக்குது. ஒருத்தங்க வண்டி வர்றதை பார்க்காம கிராஸ் பண்ணி விபத்து நடக்குது. சின்ன அது எப்படி நடக்கும், ஒழுங்கா பார்த்து நடக்கலாம் இல்லைன்னு கேட்பீங்க. ஆமா, இந்த சின்ன வண்டி ஒரு 2 வீலர் வர்றதையே பார்க்காம ஒருத்தர் கிராஸ் பண்ணா நீங்க அது கேட்கலாம், பார்த்து நடக்கலாம் இல்லைன்னு. ட்ரெயினையே பார்க்காம கிராஸ் பண்ணிடுறாங்க. ஒரு பொண்ணு செல்போன் பேசிட்டே போய் வர்ற ட்ரெயினை பார்க்காம உள்ள போய் அடிபட்டு செத்துருச்சு. அதெல்லாம் நடக்குது. பெரிய ட்ரெயினையே பார்க்கறது இல்ல, அந்த மாதிரி நடக்குது. அதே போல அந்த பெரிய ட்ரெயின் யானையை பார்க்கறது இல்ல, அது யானை மேலே ஏத்தி கொன்றுச்சு. ஓகேங்களா? இப்ப எல்லா யானையும் சேர்ந்து ட்ரெயினே போகக்கூடாது இதுல நாங்க மட்டும்தான் வாழ்வோம் அப்படின்னு யானை சொன்னா நம்ம ஏத்துப்போமா?
ஏத்துக்க முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. இது பாருங்க காடு, இந்த காட்டுக்குள்ள வந்து நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். இப்போ இது குரங்கோட இடம் தானே, இந்த குரங்கோட இடத்துல நம்ம வந்து உட்காந்துக்கிட்டு அந்த குரங்கு இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம துரத்த முடியுமா? அது யார் தப்பு? நம்மளோட தப்பு தானே. அந்த மாதிரி அந்த அவங்கவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருப்பாங்க. நம்ம அந்த இடத்துக்கு போகும்போது அங்க சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். அந்த மாதிரி தெரு நாய்களை நம்ம ஹேண்டில் பண்ண தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா அது அஞ்சறிவு ஜீவன், நம்ம ஆறறிவு ஜீவன். ஓகேங்களா? அப்போ நமக்கு தான் அறிவு ஜாஸ்தி. நம்ம என்ன பண்ணணும், அந்த நம்ம தெருவில் இருக்கிற ஒரு நாயை கூட நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னா இந்த உலகத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்? புரிஞ்சுதுங்களா? அந்த நாய்க்கு என்ன தேவை? அந்த தெருவில் இருக்கிற நாய் பசியோட இருக்கா? உன் தெருவில் இருக்க நாய் தானே, சாப்பாடு போடுங்க, அதோட பசியை தீர்த்து வைங்க. சரியா? இல்ல அதுக்கு என்ன தேவையா இருக்கு, அதை வந்து யாராவது அதுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்களா, அவங்கள அந்த பிரச்சனையை கொடுக்காதீங்க. அதுவும் ஒரு ஜீவன், அது அங்க வாழதான் செய்யும். அது எந்த கஷ்டமும் கொடுக்காம நீங்க கடந்து போனீங்கன்னா அதுவும் உங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காது அப்படின்னு சொல்லுங்க. புரிஞ்சதுங்களா? அப்போ சின்ன குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அது மேல கல் எடுத்து எறிவாங்க, ஒரு குச்சி எடுத்துட்டு போய் அதை அடிப்பாங்க, அது குட்டி போட்டிருந்துச்சுன்னா அந்த குட்டியை தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் அந்த நாய்க்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கும்போது அந்த நாய் திரும்பவும் அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குது. ஓகேங்களா? ஒரு அம்மா அவங்க வாசல்ல நாய் படுத்திருக்கு, அவங்க கூட்டணும், தண்ணி தெளிக்கணுங்கிறக்காக அந்த நாயை ஒரு காலால எட்டி உதைக்கிறாங்க. அப்ப அந்த நாய் என்ன பண்ணும்? பெண்கள் அப்படின்னாலே அவங்க நம்மளை காலால எட்டி உதைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை பார்த்ததும் குறைச்சு அதோட சரௌண்டிங்ஸ் அது பக்கத்துல வந்து காலால எட்டி உதைக்க கூடாதுங்கிறக்காக அது மிரட்டுது. பக்கத்துல போனா கடிக்கவே வருது. ஓகேங்களா? அதே போலதான் ஒரு குடிகாரர் ரோட்ல நடந்து போறாரு, நாய் அது பாட்டுக்கு படுத்திருக்கு, போய் தேவையில்லாம அந்த நாயை தொல்லை பண்றாரு. ஓகேங்களா? அப்போ அடுத்த நாள் அந்த இடத்துல நடந்து வர்றவங்கள அது எப்படி பார்க்கும்? அந்த குடி நேத்து வந்து ஒருத்தர் நம்மளை தொல்லை பண்ண மாதிரி இன்னைக்கு ஒருத்தர் வர்றார், அவர் நம்மளை தொல்லை பண்ணுவாருன்னு சொல்லி அது பயம் காட்டுது. நாய் சும்மா இப்படி வாயை திறந்தாலே அதை பல்ல பார்த்தா நமக்கு பயமா தான் இருக்கும். அது பயம் காட்டுது. இல்லை அதையும் மீறி அவங்க நடந்து வர்றாங்கன்னா நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு சொல்லி அது கடிக்கிறதுக்காக துரத்துது. அதுதான் நடக்குது. அதே போல குழந்தைங்க பண்ற விஷயங்களுக்கும் குழந்தைகளை பார்த்ததும் இவன் நம்மளை கடிச்சிருவான், அதுக்கு முன்னாடியே அவனை மிரட்டி துரத்தணும்னு சொல்லி அதுக்கு மிரட்டி ஓடி வருது. அவங்க திரும்பி ஏதாவது ஒன்று எடுத்து அடிக்க போகும்போது அது கடிக்கவே செஞ்சிருது. அப்புறம் விளையாட்டு, அதுதான் விளையாட்டுன்னு நினைச்சு கூட சில நாய்கள் கடிக்குது. இல்லைன்னெல்லாம் நான் சொல்லலை. அப்போ நம்மளை நம்ம தற்காத்துக்கணுமோ தவிர அந்த அஞ்சறிவு ஜீவன் கிட்ட இருந்து நம்ம தான் நம்மளை காப்பாத்திக்க முயற்சி பண்ணணும். அதே போல நம்ம அந்த நாய்களுக்கு எந்த வித இடைஞ்சலும் கொடுக்காம இருக்கும்போது அதுகளும் நமக்கு எந்த வித இடைஞ்சலும் கொடுக்காது. அதையும் மீறி அந்த நாய்க்கு ஏதோ ஒரு நோய் வந்துருச்சு, வெறி பிடிச்சிருச்சு, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஏரியால அந்த கொண்டு போய் காப்பகத்துல வச்சு பாத்துக்கிறவங்க கிட்ட சொல்லி அதை அப்புறப்படுத்திடணும். அந்த ஒரு நாயை நம்ம அப்புறப்படுத்திடலாம். இது நம்ம தாராளமா பண்ணலாம். அதே போல நம்ம என்ன நினைக்கிறோம், ஏதோ நாய் தான் நம்மளுக்கு கெடுதல் பண்ணிடுது அப்படின்னு சொல்லி அந்த நாயை அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம்.
வேற எந்த வகையிலையும் குழந்தைகள்லாம் அஃபெக்ட் ஆகிறதே இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. மனித நாய்கள் எத்தனை பேர் அந்த குழந்தைகளை எவ்வளோ எஃபெக்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கிடைச்சிருச்சு? அவங்களுக்கெல்லாம் தண்டனை கிடைச்சிருச்சா முதல்ல? எப்படியெல்லாம் நடக்குது? நம்ம இப்போ பார்த்தோம்ல, அந்த அபிராமி தான் பெத்த குழந்தைகளையே அழிக்கிற, தான் பெத்த குழந்தைகளையே கொலை பண்ண ஒரு தாய். அது தாய் இல்லை, பேய். அது தாய். இன்னும் பல நாய்க அந்த குழந்தைங்க மேல விழுந்து பொறாண்டல. அதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம்ல. எத்தனை குழந்தைய வெட்டி கொன்னு சூட்கேஸ்ல அடைச்ச பரதேசிலாம் இருக்கான்ல. இதெல்லாம் நடந்தது தானே. இவங்களையெல்லாம் நம்மளால என்ன பண்ண முடிஞ்சது? அவங்களுக்கெல்லாம் என்ன மரண தண்டனையா கிடைச்சிருச்சு? இல்ல அவங்களையெல்லாம் இந்த உலகத்தை விட்டே அப்புறப்படுத்திட்டோமா? இல்ல அவங்களுக்குன்னு ஒரு இடத்த கொடுத்து கொண்டு போய் எங்கேயாவது வச்சுட்டாங்களா என்ன? இல்லையே, அவங்களும் இந்த உலகத்துல உலாத்திட்டு தானே இருக்காங்க. கொஞ்ச நாள் ஜெயில இருந்துட்டு வெளியே வந்துட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு நாய்களால மட்டும் இல்ல, பல நாய்களால, வேற நாய்களாலையும் குழந்தைகளுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாமே நம்ம கன்சிடர் பண்ணணும். ஓகேங்களா? சரி, இது மட்டும்தானா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த உலகத்துல ஒரு உயிர் அப்படின்றது எல்லா உயிருமே சமம்தான். நம்ம வந்து மனித உயிரை கொன்னாதான் அது தப்பு அப்படின்னு கிடையாது. யாரை கொன்னாலுமே தப்பு தான். ஓகேங்களா? இப்போ ஒரு கொசு வந்து உங்களை கடிக்குது. அந்த கொசுவை உங்களால நீங்க கவர்மெண்ட் கிட்ட எல்லாம் சொல்லி கேஸ் எல்லாம் போட வேண்டாம். கொசு கடிக்கிறதுக்கு உங்களுக்கு ரெண்டு கை இருக்குல்ல, இதை வச்சு இப்படி அடிச்சாலே அந்த கொசு செத்துரும், அவ்வளவுதான் அதோட இது. ஆனா அதை உங்களால பண்ண முடியலல்ல, அந்த கொசு உங்களுக்கு சிக்க மாட்டேங்குதுல்ல. நீங்க ஆள் அவுட்டு வச்சாலும் அது சாகாது, அது மயக்கமாகும், திரும்பியும் காலையில எந்திரிச்சு போயிடும். அந்த மாதிரி ஒரு கொசுவை கூட நம்மளால அது தப்பிச்சுக்கிறதுக்கு கடவுள் ஒரு வழி கொடுத்துருக்காரு, தப்பிச்சு போயிடும், நம்ம கைக்குள்ள சிக்காது. ஏதோ அதுக்கு ஆயுள் குறைஞ்ச கொசு மட்டும்தான் நம்ம கிட்ட அடிபட்டு சாகும். மிச்சம் இருக்கிற அத்தனை கொசுவும் நம்ம ரத்தத்தை குடிச்சிட்டு அது போயிடும். நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. கொசுவை ஒழிச்சிட முடியுமா? கொசு, அதாவது ரேபிஸ் நோய் வருது, நாயை ஒழிக்கணும்னு சொல்றோம். டெங்கு வருதே, கொசுவை ஒழிச்சிட முடியுமா? கொசு இருக்கனால தானே டெங்கு காய்ச்சல் வருது. டெங்கு வந்துருச்சு, கொசுவே இருக்கக்கூடாதுன்னு கொசு இல்லாத இந்த உலகத்தை உருவாக்கிட முடியுமா? அந்த மாதிரி கொசு இருக்கு, டெங்கு வரும், நாய் இருந்தா ரேபிஸ் வரும், அது வரதான் செய்யும். அந்த பாதுகாப்பு திறனை உனக்கு கொடுத்துருக்காங்கல்ல, உன்னை நீ எப்படி பாதுகாத்துக்கணும், ரேபிஸ் வராம எப்படி பாதுகாத்துக்கணும், டெங்கு வராம எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியுதுல்ல, நமக்கு அதை தெரிய வச்சிருக்காங்கல்ல. அந்த மாதிரி அந்த நாய்கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம தான் தெரிஞ்சு வச்சுக்கணுமே தவிர, ஏன் அப்படின்னா கடவுள் உனக்கு 6 அறிவு கொடுத்துருக்காரு, அதுக்கு 5 அறிவு தான் கொடுத்துருக்காரு. யாரு என்னன்னு தெரிஞ்சுட்டு போய் கடின்னு அது அவருக்கு சொல்லி கொடுக்கல. அது வழியில வர்றது மகாத்மாப்பா, அவரை நீ கடிக்க கூடாது. வழியில வர்றது அம்மன், அம்மனோட டிவோட்டி அவங்க, அந்த அம்மா வந்து சாமி கும்பிடுறவங்க, நீ போய் அவங்கள கடிக்காதன்னு நாய்க்கு கடவுள் சொல்லி கொடுக்கல. நாய்க்கு வந்து மனுஷங்க நீ எங்க அம்மனை கும்பிட்டாலும் சரி கும்பிடலைனாலும் சரி, அவங்க வந்து ஒரு பெண்மணின்னு மட்டும்தான் தெரியும். அவங்க வாராகி கும்பிடுறவங்கன்னெல்லாம் நாய்க்கு தெரியாது. ஓகேங்களா? அது வந்து கடிக்க தான் செய்யும். நீங்க பாதுகாத்துக்கோங்க உங்களை. புரிஞ்சுதா? இந்த உலகத்துல இருக்கிற எல்லா கெட்ட விஷயங்கள்ல இருந்தும் நீங்க உங்களை பாதுகாத்துக்கிற மாதிரி நாய்கிட்ட இருந்தும் நீங்க தான் உங்களை பாதுகாத்துக்கணுமே தவிர நாயை அந்த இடத்துல இருக்கக்கூடாது, இந்த உலகத்துல வாழ தகுதி இல்லாத விஷயம் அப்படின்னு நீங்க எதையுமே இந்த உலகத்துல இருந்து ஒதுக்கி வைக்க முடியாது. அப்படி நீங்க உங்கள் இந்த உலகத்துக்குள்ள வாழக்கூடாத ஒரு விஷயத்த ஒதுக்கி வைக்கிறதுனா எத்தனை விஷயங்களை ஒதுக்குவீங்க? ரெண்டு வண்டி ரோட்ல போச்சுன்னா அடிச்சு மோதிக்கும். ஓகேங்களா? அதனால வண்டி எல்லாம் பேன் பண்ணிடலாமா? வண்டியே இருக்கக்கூடாது, நம்ம கற்காலம் மாதிரி நடந்து போலாமா? சொல்லுங்க. ஒரு கிணறுன்னு இருந்தா தெரியாம போய் கிணத்துக்குள்ளதான் விழுந்துருவாங்க. அதுக்காக கிணறு எல்லாம் மூடிடலாமா? எந்த விஷயம் வேண்டாம் நமக்கு. எல்லாருக்குமே ஒரு விஷயம் வேண்டான்னு தான் இருக்கும். நீங்க யாரை வேணா கூப்பிட்டு கேளுங்க, உங்களுக்கு என்ன ரொம்ப வேண்டப்பட்ட விஷயம் என்ன, வேண்டாத விஷயம் என்னன்னா வேண்டப்பட்ட விஷயத்தையும் சொல்லுவாங்க, வேண்டாத விஷயத்தையும் சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த வேண்டாத விஷயம் வேணும்னா அதை ஒழிச்சிட முடியுமா? அப்ப இந்த உலகத்துல எதுவுமே இருக்காது. ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷனை பிடிக்காது, அந்த மனுஷனை ஒழிக்க முடியுமா? அந்த மாதிரி இந்த உலகத்துல கடவுள் படைச்ச ஒரு உயிரை நீங்க ஒழிக்க முடியாது. இந்த உலகத்துல எல்லா உயிர்களுக்கும் வாழ்றதுக்கு தகுதி இருக்கு. அது மாதிரி நாயும் வாழும். புரிஞ்சுதுங்களா? இப்போ நான் இருக்கேன், நான் வந்து ஒரு இடத்துக்கு போறேன். அந்த இடத்துல ஒரு குழந்தைய நாய் வந்து கடிக்க வருது, கடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அது கடிச்சிருச்சுன்னா நான் ஓடி போய் குழந்தைய கையில தூக்கிட்டு நாயை பிச்சு புடுங்கி ரெண்டு கடி நான் வாங்கிக்க கூட செய்வேன். ஓகேங்களா? நான் வந்து ஒரு மனித பிறவி. எனக்கு வந்து ஒரு குழந்தைய நாய் கடிச்சா என்னால் ஏற்றுக்க முடியாது. அந்த குழந்தைய காப்பாற்ற தான் நான் பார்ப்பேன். ஏதோ ஒரு கட்டையோ ஒரு அருவாளே கிடைச்சா கூட எடுத்து அடிச்சு நாயை கொன்னாலும் கொல்லுவனோ தவிர குழந்தைய காப்பாற்ற தான் நான் பார்ப்பேன். இந்த உலகத்துல இருக்க அத்தனை பேரும் அதுதான் செய்வாங்க. ஆனா அதுக்காக எல்லா நாயையும் வேண்டான்னு ஒதுக்க முடியாது. ஏன்னா இந்த உலகத்துல அது வாழ்றதுக்காக தான் வந்திருக்கு. இந்த உலகத்துல வாழ வந்த ஒரு உயிரை இன்னொரு உயிர் தடுக்க முடியாது. அந்த நாய்க்கு வாழ உரிமையை கொடுத்து தான் கடவுள் இந்த உலகத்துக்கு அதை அனுப்பியிருக்காரு. அதனால அந்த நாயும் இருக்கும். அந்த நாய்கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்திக்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அதை பயமுறுத்தி பண்ணக்கூடாது. புரிஞ்சுதுங்களா? நீங்க அதை பயமுறுத்துறதுனாலதான் அது வந்து உங்க மேல பாயுது, அதோட தற்காப்புக்காக. சில நாய்கள் நோய் பிடிச்சி, ஏன்னா நம்ம மனுஷங்களையும் பைத்தியங்க இருக்குல்ல, பைத்தியம் வந்து உங்களுக்கு கொதறதானே பார்க்கும். அப்ப பைத்தியம் கொதறுதுங்கிறக்காக நீங்க கையை கொடுத்துட்டு நிப்பீங்களா? ஓடிடுவீங்க. இல்ல அதை கிட்ட இருந்து உங்களை தற்காத்துக்க ஏதோ ஒன்று பண்ணுவீங்களே. அதே மாதிரிதான் ஒரு நோய் வந்த நாய் உங்களை தாக்க வந்துச்சுன்னா அதுகிட்ட இருந்து நீங்க காப்பாத்திக்கணுமோ தவிர அதை நாயை ஒழிக்க முடியவே முடியாது. சரி, இத்தனை நாய் ஆர்வலர்கள், அதாவது நாய் வளர்த்துறாங்க, வீட்டுல வளர்த்துறாங்க, டாக் லவ்வர்ஸ், அவங்கள பத்தி நான் பேசவே இல்லை. மனிதாபிமானம் இருக்கிற மனிதர்களை பத்தி மட்டும் நான் பேசுறேன்.
எல்லாருக்குமே ஒரே விஷயம்தான், நாயை அப்புறப்படுத்தணும்னு சொல்றீங்க, கரெக்டு. ஆனா அந்த நாய் என்ன பண்ண போறீங்க, அதுதான் கேள்வி. மற்றபடி நாயை கொண்டு போய் வேற ஒரு ஊர்ல வச்சுட்டு அந்த ஊர்ல இருந்து அந்த நாய் வெளியவே வர முடியாம ஒரு பாதுகாப்பு கொடுத்து அந்த நாய்க்கு அங்க உணவையும் கொடுத்து நீங்க அங்க வச்சுக்குவீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. தாராளமா நீங்க அங்க நாயை வச்சுக்கலாம். ஆனா அந்த மாதிரி ஒரு ஷெல்டர்ஸ் இருக்கா, அதுதான் கேள்வி. ஒவ்வொரு ஊர்லயும் நாய்க்கான, அதாவது இன்னைக்கு இந்தியால பசியோட தூங்குறவங்க தான் நிறைய பேர், அதுக்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம மனுஷங்களுடைய பசியே ஆத்துற இடத்துல நம்ம இல்லைங்கிறப்போ இந்த நாய்களுக்கு அவ்வளோ சிறப்பாக ஒரு ஷெல்டர்ஸ் வச்சு அதை பாதுகாத்துற முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த கேள்வியோ தவிர, இப்படி ஒரு ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்குது, அந்த நாய்களை வந்து அங்கே உலாவ விடக்கூடாதுங்கிறது எல்லாருக்கும் இருக்கிற எண்ணம் தான். யாருக்குமே வந்து நாயை பத்திரமா பார்த்துக்கணும், நாயை வச்சு நாய் வந்து அந்த ஏரியால இருக்கணும் அப்படின்னு ஆசை கிடையாது. அவன் எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த நாய்கள் பாதுகாப்பா ஒரு இடத்துல தங்க வைக்க முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்படி இல்லாத போது இதுக்கு நம்ம பேசாம இருந்துட்டோம் அப்படின்னா அந்த நாயெல்லாம் என்ன ஆயிடுமோ அப்படின்ற பயம்தான் எல்லாத்தையும் இந்த கேள்வி கேட்க வைக்குது. ஓகேங்களா? அதாவது அவன் அவன் வீட்டுல அவன் அவன் ஒருத்தர்னால என்ன பண்ண முடியும்? ஒரு நாய் பார்த்துக்கலாம், ரெண்டு நாய் பார்த்துக்கலாம், மீறி போனா ஒரு 10 நாய் கூட ஒருத்தர் பார்த்துக்கலாம். அதுக்கு மேல மிச்சம் இருக்கிற நாய்களை யாருனாலையும் காப்பாற்ற முடியாது. ஸோ அவங்களுக்கு அடுத்து இருக்க பயம், இதை நம்ம ஒண்ணுமே பேசாம விட்டா அந்த நாய்களுக்கெல்லாம் என்ன ஆயிடுமோ அப்படின்னு. ஒரு உயிரை வந்து கொல்றது தர்மமே கிடையாது, பாவம் ரொம்ப அது, அதனால வரக்கூடிய பாவத்தை ஏத்துக்கணுமே அப்படின்னு சொல்லிதான் எல்லாரும் இத்தனை கேள்வி கேட்கறாங்க. என்ன பண்ணுவீங்க, ஏது பண்ணுவீங்க, நாயை நாம முடிஞ்ச அளவுக்கு ஒரு நேரம் சாப்பாடு போட்டுக்காவது காப்பாத்திடலாம். அது வந்து கண்ணுக்கு தெரியாம விட்டா அது என்ன ஆயிடுமோ, ஒண்ணு ஒண்ணு கடிச்சிட்டு செத்துருமோ. உங்களுக்கு தெரியும் இல்லையா அந்த ஈமு கோழி எல்லாம் என்னாச்சுன்னு சொல்லி கொண்டு வந்து நான் வளர்த்தி தரோன்னெல்லாம் காசு வாங்கிட்டு கடைசியில் அதுகளையெல்லாம் அப்படியே விட்டு அது ஒண்ணு ஒண்ணு கொத்தி செத்து போச்சு. அந்த பாவத்தையெல்லாம் நம்ம செஞ்சிடக்கூடாது அப்படின்றதுனால அதை ஒரு மனித உயிரை கொல்றதுக்கு நிகரான பாவம் தான் நமக்கு அது கிடைக்கும். ஒரு நாய் ஒரு வேளை நம்ம கவனிக்காம அந்த நாய் செத்து போச்சு அப்படின்னா அது மனித உயிரை கொன்ன பாவம் தான் வந்து சேரும். அதனாலதான் இவ்வளோ பேர் அலறாங்க, ஐயோ என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ண போறீங்க, இதை அதை எப்படி பத்திரமா வச்சுப்பீங்க, நீங்க பத்திரமா வச்சுக்கிறதுக்கான இதை எங்களுக்கு சொல்லுங்க, அப்போ ஓகே அப்படின்னு தான் பதறாங்களோ தவிர ஒரு குழந்தைய நாய் கடிச்சு கொதறிடும் ஆனா ஆயிட்டு போட்டுன்னு யாரும் சொல்லலை. ஒரு மனுஷங்களை நாய் கடிச்சிரும் சரி அது கடி வாங்குங்க அப்படின்னு யாரும் சொல்லலை. நீங்க சொல்றீங்கல்ல கடி வாங்கியிருந்தா உங்களுக்கு தெரியும்னு, கடி வாங்காதவங்களாம் யாரும் கிடையாது. பல பேரு நாய் கடி வாங்கினவங்க தான். ஓகேங்களா? அந்த மாதிரி என்ன ஒரு நாய் பயமுறுத்தி நான் ஓடுன ஓட்டம்லாம் எனக்கு தெரியும். செருப்பு பறக்க நான் ஓடி இருக்கேன். அப்படியெல்லாம் இருக்கு. ஆனா அதுக்காக அந்த நாயை தப்புன்னு பேச முடியாது. அந்த நாய் இந்த உலகத்துல இருக்கும். கடவுள் படைச்ச அந்த உயிர் இந்த உலகத்துல இருக்கதான் செய்யும். ஓகேங்களா? அந்த ஒரு இன்னொரு உயிரை இந்த உலகத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கான ரைட்ஸ் நமக்கு கிடையவே கிடையாது. அது அப்படி நம்ம செஞ்சா அது பாவத்திலும் மிகப்பெரிய பாவம். அது இருக்கிற இடத்துல அதை வாழ விடாம பண்றது, ஒரு மனுஷனை வாழ விடாம பண்றதுக்கான அதே பாவம் தான் நமக்கு வந்து சேரும். இது நமக்கு என்ன போச்சு, நான் டாக் லவ்வரும் கிடையாது, நான் டாகை வளர்த்தவும் கிடையாது, என்னை அது வந்து கடிக்கவும் இல்லை, நான் எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு பேசாம இருக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. இன்னைக்கு நாய்க்கு வர்ற ஒரு நிலைமை நாளைக்கு நமக்கு கூட தான் வரும். இந்த இடத்துல நீ வாழக்கூடாது, இந்த ஊர்ல நீ வாழக்கூடாது. உங்களுக்கு தெரியும்ல, ஸ்ரீலங்கால இருந்து மனுஷங்க ஓடுனதை, செதறி ஓடுனாங்கல்ல, அவங்கள வாழ விடாம துரத்தி தானே அந்த பாவமெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு நாய்ன்றது ஒரு உயிர்ன்னு நினைங்க. அந்த உயிருக்கு கெடுதல் பண்ணா அந்த பாவம் எல்லார் தலையிலையும் வரும், எல்லார் தலைக்கும் வரும். ஒரு கேள்வியே நான் கேட்க மாட்டேன், என்னன்னா எனக்கு என்ன அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த பாவம் உங்க தலையிலையும் வந்து விடியும். கடவுளை கும்பிடுறவங்க தானே நீங்க எல்லாரும். எவ்வளோ கும்பிடுறீங்க, நான் என்னப்பா தப்பு பண்ணேன், ஏன் எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்குறேன்னு கேக்குறீங்களா? இவ்வளோ பெரிய கஷ்டம் உங்க கண்ணுக்கு தெரியுதா? அந்த நாய்களுக்கு ஏதாவது ஆச்சு அப்படின்னா அந்த பாவம் பர்சன்டேஜ் பர்சன்டேஜா உங்க தலையில எல்லா தலையிலயும் வந்து சேரும். அதனால குரல் கொடுத்து பழகுங்க. இன்னும் ஒரு உயிரை நம்மளால அழிக்கவே முடியாது. அந்த உயிரை ஏதோ ஒரு இடத்துல பத்திரமாவது அவங்க படுத்தணும் அப்படின்னா அதுக்கு குரல் கொடுங்க. புரிஞ்சுதா? அவ்வளவுதான் நான் கேட்கிறேன். ஒரு நாய் ஒருத்தரை கடிச்சதை நான் ஏத்துக்கவே இல்லை. அது ஒரு ஆக்சிடென்ட் தான், அந்த ஆக்சிடென்ட் நடக்கவே கூடாது. ஆனால் அதை நடக்க விடாம சுயமா அவங்களும் அவங்கள பாதுகாத்துக்கணும், நம்மளும் அவங்கள பாதுகாக்கணும். எனக்கும் நாளைக்கு நடக்கும், அது உங்களுக்கும் நாளைக்கு நடக்கும். ஒரு நாய் திடீர்னு உங்களை வந்து கடிக்க வரலாம், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லவே இல்லை. ஆனா அதை நீங்க சுயமாவும் உங்களை பாதுகாத்துக்கங்க. எங்களுக்கு எல்லாத்துக்கும் கடமை இருக்கு உங்களை பாதுகாக்க. அந்த பாதுகாப்பு கரெக்டு தான், தப்பில்லை. நாய்களை ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சு அதுகளை உங்களை கடிக்காம பார்க்கணும் தான். ஆனா நம்ம கொண்டு போய் வைக்கிற இடம் சிறப்பான இடமா இருக்கா? அந்த நாய்கள் அங்க நிம்மதியா வாழுமா? அந்த நாய் ஊருக்குள்ள வந்து திரும்பியும் அங்க வெறி ஏறி போய் அங்க கஷ்டப்படுத்தி அந்த வெறியில தப்பிச்சு ஓடி வந்து திரும்பியும் இன்னும் 4 பேர்த்த கடிச்சிட கூடாது. அது நடக்கக்கூடாது அப்படின்னா இதுக்கு குரல் கொடுக்கணும். அப்படி நீங்க குரல் கொடுக்காம இருந்தால் அது பாவக்கணக்குல போய் சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இந்த விஷயம் மிக சரியா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த விஷயத்த சரியா தான் நம்ம செய்யறோம், அதை சரியா செஞ்சா போதும் அப்படின்றது தான் என்னோட எண்ணம். ஓகேங்களா? அதனால இதுக்கு நீங்க எல்லாருமே குரல் கொடுப்பீங்க அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. இதுக்கு நீங்க வந்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க.
உங்களோட கருத்து என்னங்கிறது உங்கள் பேரோட நான் அந்த வீடியோவில் போடுறேன். இது வந்து நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. நம்ம வந்து இந்த நாய்களுக்காக நம்மளால் முடிஞ்சதை நம்ம செஞ்சிடலாம். அட்லீஸ்ட் அந்த பாவங்கள் இருந்தாவது நம்மளை நம்ம காத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.